அ நான் உங்கள் கரன் France இலிருந்து. இந்த அ Ratnam karan France முதல் லைவ் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கண்ணாலா லைவ் போடல. மற்ற சேனலில் வந்து என்னென்னு சொன்னால் அந்த கொப்பி ரைட் இருக்கிறதுனால நேரம் கிடைக்கல. அதே நேரத்தில் வந்து எனக்கு நேரம் இல்லை. எல்லாரும் நலந்தானே? மற்றது வந்து நான் இப்போ France இல் உள்ள உறவுகளுக்காக நிறைய பதிவுகள் போட்டுருக்கிறேன். France இல் உள்ள உறவுகள் அந்த லைசன்ஸ், அதாவது வந்து பஸ் லைசன்ஸ் எடுக்கிறது எப்படின்றத சொல்கிறதுக்காக தான் அந்த பதிவுகள் நான் போட்டுருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து அவர்கள் வந்து ஊர் லைசன்ஸ் மாற்றி வச்சுருப்பார்கள். அதில் வந்து bus licence, car licence, lorry licence எல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து அதை வந்து இங்கே வந்து ஒரு ப்ரொமோஷன் செய்தால் தான் அந்த பஸ் லைசன்ஸ் வந்து பாவிக்க முடியும். அப்போ அதுக்கான பதிவுகள் நான் தொடர்ந்து போட்டுருக்கிறேன். ஆனால் வெளியில் உள்ள உறவுகள், அதாவது வெளிநாடுகள், வேறு நாடுகளில் உள்ள உறவுகளும் கேட்கிறார்கள். ஆனால் அது அது சம்பந்தமான விஷயம் வந்து எனக்கு தெரியாது. நான் இங்கே France இல் உள்ள உறவுகளுக்காகத்தான் அந்த இந்த பதிவு. என்ன சொன்னால் நான் கார் லைசன்ஸ் எடுத்து அப்புறம் பஸ் லைசன்ஸ் எடுத்து இப்போ பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறதுனால வந்து. வணக்கம் கார்த்தி, எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? என்ன சொன்னால் அந்த ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு தான் லைவ் போட முடியும்ன்றதுனால வந்து இன்றைக்கு முதல் லைவ் வந்து ஒரு சின்னதாக வந்து போடுவோம்னு சொல்லி போட்டு இந்த பஸ்ஸெலாம் இருக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நேரம் இருக்குமென்று போட்டு அப்போ எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவு. நலமாக இருக்கிறீங்களா? அப்புறம் வந்து நேரம் கிடைக்கும் போது நல்ல நல்ல விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்னு சொன்னால் சில பேருக்கு வந்து அது வந்து போய் போய் சேராமல் இருக்குது. மற்றது அவர்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கார்கள். அதாவது France இல் உள்ள உறவுகள் வந்து நிறைய பேருக்கு வந்து இது சம்பந்தமாக வந்து ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தால் வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அப்படியா ஓகே சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தயங்கி கொண்டிருக்கார்கள். அதனால தான் சொல்கிறது வந்து இப்போ கார் லைசன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கார் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த மொழி பிரச்சனை. அப்போ அதால் வந்து இந்த கோர்ட் பாஸ் பண்ணணும், அந்த கோர்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதனால் வந்து எங்களோட எங்களோட மக்களும் அதை சொல்லி கொடுக்குறது இல்லை, பயப்படாமல் செய்ய சொல்லி. எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி இங்கே வந்திருக்குன்னு. அப்போ அப்படி வரும்போது இது ஒரு பயம் தேவையில்லை, பயத்துக்கான அறிகுறியும் இல்லை. என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் முடியும் எல்லா விஷயமும். என்னென்னு சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்திருப்பீங்க. அப்போ கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறீங்க. ஒரு வேலைக்குள்ள போகும்போது அந்த வேலை சம்மந்தமாக வந்து நீங்கள் படித்து அந்த படித்து அந்த வேலை செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அந்த அதில் வந்து எக்ஸ்பீரியன் வந்து எக்ஸ்பீரியன் வந்து அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த வேலையை வந்து வடிவா செய்கிற இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். அ உங்களுக்கு தேவையான ஒன்று தானே. லைசென்ஸ் கண்டிப்பா தேவை. குடும்பமா இருக்கும்போது இங்க வந்து கண்டிப்பா தேவை. அப்ப சில உறவுகள் வந்து பயத்தாலேயே லைசென்ஸ் எடுக்காமயே கஷ்டப்பட்டு இருப்பீங்கள். அப்ப ஒரு பயமும் இல்லை. நீங்க தொடர்ந்து தொடர்ந்து படிக்க படிக்க வந்து அது வந்து ஒரு இப்போ ஒரு மொழி வந்து தெரியாட்டி ஓரளவு தெரிஞ்சா, அந்த மொழி வந்து நீங்க படிக்க படிக்க வந்து அதை பற்றி விளங்கிக் கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்ப அதனால வந்து அ பயம் தேவையில்லை. முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பா முயற்சி செய்தால் அதுக்கான பலன் கிடைக்கும். அ கார் லைசென்ஸா இருந்தாலும், நீங்க வந்து அந்த கோட்ட வந்து திருப்பி திருப்பி படிக்க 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 அது உங்களுக்குள்ளேயே வரும். அதனால தான் சொல்றது, அ படிச்சு எடுங்க. நீங்கள் உங்களுக்கு லைசென்ஸ் தேவை. குடும்பமா இருக்கும்போது கண்டிப்பா இங்க France ஐ பொறுத்த வரைக்கும் சரி, வெளிநாட்டை பொறுத்தவரைக்கும் சரி, கார் ஒன்று இருந்தா தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் நாங்க வெளியில போகலாம், அ வரலாம், கொள்ளலாம். அதே மாதிரி பஸ்ஸுக்கு பஸ் வந்து பஸ்ஸில் சம் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்தால் என்னோட கேட்கலாம். அ அதை எப்படி எடுக்கிறது, என்ன செய்கிறது, எது என்ன வழின்றதை வந்து நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டுருக்கிறேன். அது சம்மந்தமாக நான் தொடர்ந்து போடுவேன் வீடியோக்கள் கொஞ்சம் விளக்கமாக. என்ன சொன்னால் இதில் ஒரு ஒரு ஆள் பயனடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம் தான். நிறைய பேர் வந்து என்னோட ஃபோன் பண்ணி கதைச்சிருக்கிறேன். எனக்கும் சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன சொன்னால், நாங்களும் இவ்வளோ காலம் இப்போ நாற்பத்தொம்பது வருஷமாக கார் லைசன்ஸ் எடுக்காமல் இருந்தேன் நான். அப்போ அதுக்கு பிறகு தான் கார் லைசன்ஸ் எடுத்தேன். கார் லைசன்ஸ் எடுத்துட்டு ஒரு மூன்று வருஷம் ரெண்டரை வருஷத்தில் வந்து பஸ் லைசன்ஸ், ஐம்பத்தி ரெண்டு வயசில் பஸ் லைசன்ஸ் எடுத்தேன் நான். அப்போ இங்கே படித்து எடுத்ததுனால வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பிறகு போக போக அது படிக்க படிக்க அது சம்மந்தமான விளக்கம் நிறைய எங்களுக்கு வரும். அப்போ அதுக்குள்ள வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ அதுக்கு பிறகு வந்து மொழியும் வந்து இப்போ பிரெஞ்சு மொழியும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அதை தெரிஞ்சு கொள்ளக்கல. ஆ அங் அங்கே ஒரு உணவகம் தொடங்குவதற்கு எத்தனை ரூபாய் தேவைப்படும் அண்ணா, கூற முடியுமா? பல இடங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. அதாவது வந்து இப்போ பெரிய பெரிய இடங்கள்ல வந்து சிட்டிகளை வந்து கேபிட்டல் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து பயங்கர காசு, அவ்வளவு சுலபமாக எடுக்க முடியாது. அதாவது வந்து குறைஞ்சது குறைஞ்சது வந்து பெரிய சிட்டிகள் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு சின்ன கடை எடுக்கல வந்து ஒரு லட்சம் யூரோக்கு மேலே வேணும். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் கிட்ட வேணும். மற்ற கொஞ்சம் தள்ளி தள்ளி போக வந்து சில சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், பலவிதமாக இருக்கும். அதை வந்து சரியாக சொல்ல முடியாது எங்கே என்ன விலையில் இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாம் விலை தானே. இப்போ கடையில் இருக்குன்றாலும் கடையில் வந்து நல்ல இடமா கிடைக்கணும், மக்கள் வர்ற இடமா இருக்கணும், மக்களுக்கு வந்து அப்போ அந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ சாப்பாடு கடை போடுறண்டாலும் ஒரு உணவகம் நாங்கள் துறக்கிறண்டாலும் அது சம்மந்தமாக நிறைய விஷயத்தை முதல்ல தெரிஞ்சு கொண்டு தான் உணவகத்தை செய்ய முடியும். ஏண்டா எல்லா பிரச்சனைகளையும் பார்க்கணும், அதான் முக்கியம்.
இது ஒரு சின்ன வீடியோ. நான் தொடர்ந்து வந்து பதிவுகள் போடுவேன். ஆதரவு ஆதரவு கொடுங்கள். மற்றது வந்து இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போடுற வீடியோக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். பஸ் எடுக்க போகிறேன், நேரமாகுது. இது முதல் வீடியோன்றதுனால ஒரு சின்ன ஒரு பதிவு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.